Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் தேவாரத்தில் அப்பர் பெருமான் அருளிய திருவொற்றியூர் திருப்பதிகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஓம்பினேன் கூட்டை வாளா என்று தொடங்கும் முதல் பாடலில் நான் இந்த உடலை ஓம்பி பயனற்ற வகையில் பாதுகாத்து வருகிறேன். காம்பு இல்லாத கரண்டியால் எதனையும் முகக்க முடியாதல்லவா? அதுபோல உனது திருவருளை பெறுவதற்கான வழியை அறியாமல் திகைக்கின்றேன். பாம்பு தனது வாயில் அகப்பட்ட தேரையை சிறிது சிறிதாக விழுங்கும். அப்போது தேரை தான் மரணத்தின் வாயிலில் இருப்பதை நினைத்து ஏதேதோ சொல்லி கதறுவதைப் போல நானும் கதறுகின்றேன். ஒற்றியூர் இறைவனே, நீதான் என்னை பாதுகாத்து அருள வேண்டும் என்கிறார். இரண்டாவது பாடலில் மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி என்று தொடங்குகிறார். குரோதம், காமம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், சினம் முதலான ஆறு தீய குணங்களை சரக்காக ஏற்றி மனம் எனப்படும் தோணியில் தீய குணங்களும் ஆசைகளும் மிகுந்து நல்ல குணங்களும் நினைவுகளும் இல்லாத காரணத்தால் இறைவனே உன்னை அறிய முடியாமல் நான் வருந்துகிறேன். நீ ஒற்றியூரில் குடிகொண்டிருக்கும் அரசே, இந்த சமயத்தில் உன்னை நினைத்து உன்னையே தியானிக்கும் உணர்வினை எனக்கு தந்து அருள் புரிய வேண்டும் என்கிறார். இந்த பதிகத்தில் இந்த இரண்டு பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய இந்த நேரிசை பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சர்க்குருநாதன் ஓதுவார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
ஓம்பினேன் கூட்டை வாளா உள்ளத்தோர் கொடுமை வைத்து காம்பிலா மூழை போல கருதிற்றே முகக்க மாட்டேன் பாம்பின் வாய் தேரை போல பல பல நினைக்கின்றேனை ஓம்பினி உய்யக் கொள்ளாய் ஒற்றியூருடைய கோவே. மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போதறிய ஒண்ணாது உனையுணும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. ஏ.